வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. துஆ என்பது மோமின்களுடைய ஆயுதம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்களா? அப்போ அல்லாஹுடைய விதியில் லவ்ஹுல் மஹ்ஃபூழ் பலகையில் வந்து எல்லாமே எழுதப்பட்டிருக்கு. யாருக்கு எப்போ எது கிடைக்கும் என்பதெல்லாம் எழுதப்பட்டிருக்கு. அதை பார்க்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் தாலா நபிமார்கள் வலிமார்களுக்கு கொடுத்திருக்கிறார். நம்மை போன்ற சாதாரண மனிதர்களுக்கு அதை பார்க்கின்ற ஆற்றல் இல்லை. ஆனாலும் அங்கு எழுதப்பட்ட அந்த விதிகளை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி நாம் கேட்கக்கூடிய துஆவுக்கு இருக்கிறது. நாம் அல்லாஹ்விடத்தில் கெஞ்சி கண்ணீர் வடித்து அல்லாஹ்விடத்தில் கேட்டோமே என்று சொன்னால் அந்த துஆ அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நமக்கு ஏதாவது ஆபத்துகள் பிரச்சனைகள் வர இருக்கிறது சொன்னால் அவை மாற்றப்பட்டுவிடும். அதே நேரத்தில் நமக்கு ஏதாவது சங்கடங்கள் இருந்தாலும் அவை மாற்றப்பட்டு நமக்கு வாழ்க்கையிலே சந்தோஷத்தை ஏற்படுத்தி தந்துவிடும். உதாரணமாக சொல்லப்போனால் நாம் கேட்கிற துவாவை விட அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை பெற்ற ஒளியாக்கள் கேட்கின்ற துவா மிக பெரும் பாக்கியமானது, மிகவும் பலமானதும் கூட. ஒரு தடவை மொஹித்தீன் அப்துல் காதர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் ஒரு மனிதர் வந்து சொன்னார், நான் ஒரு கனவு கண்டேன், 70 பெண்களோடு விபச்சாரம் செய்வது போன்று என்று சொன்னார்கள். அப்பொழுது மொஹித்தீன் அப்துல் காதர் ஜீலானி ரலியல்லாஹு அவங்க சொன்னாங்க, அந்த மனிதருக்கு நேரடியாக, அதாவது நிஜத்திலே அவர் 70 பெண்களோடு விபச்சாரம் செய்வதாக இருப்பதை நான் லவ்ஹுல் மஹ்ஃபூழ் பலகையிலே நான் பார்த்தேன். அதாவது அல்லாஹுடைய விதியிலே அவ்வாறு எழுதப்பட்டிருப்பதை நான் பார்த்து அவருக்கு அவ்வாறு நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் பிரார்த்தித்து அதை கனவாக மாற்றினேன் என்று சொல்லி முஹித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். ஆக நாம கேட்கிற துவா அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுவது என்று உறுதியாக இருந்தாலும் நம்முடைய துவாவிட மிக அவசரமாக தீவிரமாக ஏற்றுக்கொள்ளப்பட கூடிய ஒரு துவா தான் வலிமார்களுடைய துவா. எனவே அந்த வலிமார்களுடைய நம்ம சகவாசம் வச்சுக்கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய தேவைகளும் மிக சீக்கிரமாகவே நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு துவாவாக அவருடைய துவா ஆகிவிடும். எனவே அந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும் என்று சொன்னால் வலிமார்களோடு நாம் சகவாசம் வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு லா தத்தஹிதுல் காஃபிரீன அவுலியா மின் தூனில் முஃமினீன். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் உங்களுக்கு மோமின்களை அல்லாமல் காபிர்களை, நிராகரிப்பாளர்களை நீங்கள் உங்களுடைய தோழர்களாக, உங்களுடைய உதவியாளர்களாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று சொல்லி அல்லாஹ் கட்டளையிடுகிறார். மோமின்கள் என்று சொல்கின்ற பொழுது நாமும் மோமின்கள் தான், அல்லாஹுடைய வலிமார்களும் மோமின்கள் தான். நம்முடைய ஈமானுக்கும் அவருடைய ஈமானுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. நம்முடைய ஈமான் பாவங்களாலும் தவறுகளாலும் நிரப்பப்பட்டிருக்கிறது. நம்முடைய உள்ளம் அப்படித்தான் இருக்கிறது. ஆனால் வலிமார்களுடைய ஈமான் என்பது மலை போன்றது, அது பலம் மிக்கது, எந்த விதமான பாவமும் கலக்காமல் ஈமானும் தக்குவாவும் மட்டுமே நிறைந்தது. அதனால்தான் அவர்களோடு நாம் சகவாசம் வைத்துக் கொள்வோமே. நான் சகவாசம் வைத்துக் கொண்டால் நம்முடைய துவாவும் அவருடைய பரக்கத்தினால் ஏற்றுக்கொள்ளப்படும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நல்லடியாருடைய பொருட்டை கொண்டு நம்முடைய துவாக்களை அங்கீகரிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.